சற்று முன் ஐபிஎல் போட்டியிலிருந்து விலகிய devon Conway, rachin ravindra அதிர்ச்சியில் CSK ரசிகர்கள். அதாவது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன் வருகின்ற மார்ச் மாதம் தொடங்க உள்ள நிலையில் சென்னை அணியின் நட்சத்திர வீரர்களான devon Conway, rachin ravindra உள்ளிட்ட வீரர்கள் தொடரில் பங்கேற்பது கேள்விக்குறியாக உள்ளது. அந்த வகையில் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடருக்கான ஏலம் கடந்த நவம்பர் மாதம் மிக பிரமாண்டமாக நடந்து முடிந்தது. நட்சத்திர வீரர்கள் ரிஷப் பந்த், ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ளிட்ட வீரர்கள் பலரும் பல கோடிகளில் அணிகளால் விலைக்கு வாங்கப்பட்டனர். இந்த சீசனில் சென்னை அணியின் நடவடிக்கை சென்னை ரசிகர்களை படுகுஷியை ஏற்படுத்தியது. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை சென்னை அணிக்காக விளையாடிய ரவிச்சந்திரன் அஸ்வினை மீண்டும் ஏலத்தில் எடுத்துக்கொண்ட நிகழ்வு ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்தியது. மேலும் கடந்த சீசன்களில் சென்னை அணிக்காக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய devon Conway, rachin ravindra உள்ளிட்டவர்கள் மீண்டும் அணியில் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். முந்தைய வீரர்கள் பலரும் மீண்டும் சென்னை அணிக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதால் வரக்கூடிய சீசனை சென்னை ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் எதிர்நோக்கி உள்ளனர். அதேபோல் ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் வருகின்ற மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தொடங்க உள்ளது. ஆனால் ஐபிஎல்லின் முதல் மூன்று வாரங்களில் நியூசிலாந்து அணி பாகிஸ்தானுக்கு எதிரான தொடரில் விளையாட உள்ளது. ஐந்து டி டுவெண்டி, மூன்று ஒருநாள் போட்டி என நடைபெறும் இந்த தொடர் மார்ச் பதினாறாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதனால் நியூசிலாந்து வீரர்களான Devon Conway, Rachin Ravindra, Mitchell Santner, Lockie Ferguson, Glenn Phillips மற்றும் பெவன் ஜேக்கப்ஸ் உள்ளிட்டோர் ஐபிஎல் போட்டிகளில் பங்கேற்பதில் சந்தேகம் உள்ளது. குறிப்பாக நியூசிலாந்து கிரிக்கெட் அணி சாம்பியன்ஸ் டிராபிக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிராக ஐந்து டி டுவெண்டி மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாட உள்ளது. மார்ச் பதினாறாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை இந்த தொடர் நடைபெற உள்ளது. இதனால் ஐபிஎல்லை தவறவிட வாய்ப்பிருப்பதாக செய்திகளும் வெளியாகி வருகிறது. இருந்தாலும் இந்த ஆண்டு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டிகள் நடைபெற்ற சமயத்தில் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான தொடரை சில நியூசிலாந்து வீரர்கள் புறக்கணித்தனர். எனவே இந்த முறையும் அதே போல முடிவுகள் எடுக்க வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் devon Conway, rachin ravindra முக்கியத்துவம் வாய்ந்த வீரர்கள். இவர்கள் ஐபிஎல் போட்டியிலிருந்து விலகினால் அது CSK அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படும் என்று ஸ்டீபன் பிளமிங் புதிய ஆலோசனை செய்து வருவதாகவும், ஒருவேளை இவர்கள் விலகுவதாக இருந்தால் இவர்களுக்கு மாற்று வீரரை தேர்வு செய்யும் முயற்சியில் இறங்கி உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, CSK அணியிலிருந்து விலகும் rachin ravindra, devon Conway பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.